என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது என்று உனக்கு முன்கூட்டியே நான் தெரிவிக்கக்கூடிய அளவிற்கு நீ என் மீது பக்தியை வளர்த்து கொண்டுள்ளாய். நீ இஷ்டப்பட்ட விஷயத்தையும் நீ ஏங்கி காத்து கொண்டிருந்த விஷயத்தையும் உனக்கு கைமேல் பலனாக கொடுத்து உன்னை நான் மகிழ்விக்கப் போகின்றேன். உன்னுடைய வாழ்விற்கு மிகப்பெரிய பொறுப்பாளியாக நான் இருந்து உன்னுடைய வாழ்க்கையை வழிநடத்தவும் செய்வேன். எந்த இடத்தில் நீ தவறு செய்கின்றாய், எந்த இடத்தில் நீ எந்த விஷயத்தை தவறாக புரிந்து கொள்கின்றாய் என்பதை உனக்கு சுட்டி காட்டி உன்னுடைய நிலைமையில் மாற்றத்தை கொண்டு வந்து உன்னுடைய வாழ்க்கையில் நான் மாற்றத்தை ஏற்படுத்தியும் தருவேன். அப்பா முருகா, நான் அனுபவிக்கின்ற வேதனைகளையும் போராட்டங்களையும் என்னால் சிறிதும் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. என்னை கஷ்டப்படுத்துகின்ற இந்த விஷயங்களிலிருந்து எனக்கு விடுதலையை பெற்றுக் கொடுங்கள், அல்லது சமாளிக்கக்கூடிய அளவிற்கு திறமையையாவது கொடுங்கள், சமாளிக்கக்கூடிய அளவிற்கு உதவிகளையாவது செய்து கொடுங்கள் என்று என்னிடம் உன்னுடைய மனமானது கேட்டபடி இருக்கின்றது. உன்னுடைய மனம் சொல்லக்கூடிய சொற்கள் என்னுடைய செவிகளை வந்து சேர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. நான் பேசுவது உனக்கும் நீ பேசுவது எனக்கும் எப்பொழுதும் கேட்டபடியே இருக்கையில் உன்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய கருணையும் அருளும் நீ பெற்றிருக்கின்றாய் என்பதை முழுவதுமாக தெரிந்து கொள். என்னுடைய அருட்பார்வை சிறிது கிடைத்தாலே அமோகமான வாழ்க்கையை பக்தர்கள் பெற்றுவிடுகின்றார்கள். அப்படி இருக்க என்னுடைய கருணை பார்வை உன் மீது முழுவதுமாக பட்டிருக்கையில் உன்னுடைய வாழ்க்கையை பற்றிய பயத்தை அறவே விட்டுவிடு. உன் வாழ்க்கையை மிகப்பெரிய அளவிற்கு உயரத்தையும் உயர்வையும் முன்னேற்றத்தையும் பிறர் நிமிர்ந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு ஒரு கௌரவமான வாழ்க்கையையும் செல்வ செழிப்பான வாழ்க்கையையும் வறுமையில்லாத வாழ்க்கையையும் நிம்மதியான பிறர் மதிக்கக்கூடிய வாழ்க்கையையும் ஒட்டு மொத்தமாக நான் உனக்கு கொடுத்தருள தயாராகிவிட்டேன் இன்றைய தினத்தில். அதனால்தான் உன்னை தேர்ந்தெடுத்தேன். இத்தனை விஷயங்களையும் என்னிடமிருந்து பெறக்கூடிய அளவிற்கு பாக்கியத்தை நீ பெற்றிருப்பதால் தான் இந்த பதிவை நீ முழுமையாக கேட்டுக்கொண்டும் இருக்கின்றாய். சாதாரணமாக என்னுடைய வாக்குகளை முழுமையாக சுலபத்தில் ஒருவராலும் கேட்டுவிட முடியாது. என் மீது அதிகப்படியான நம்பிக்கையும் பக்தியும் எவனொருவன் வைக்கின்றானோ அவன்தான் என்னுடைய வாக்கினை முழுமையாக கேட்கக்கூடிய பொறுமையையும் பெற்றிருப்பான். நம்பிக்கையை உனக்குள் நீ இந்த அளவிற்கு அதிகமாக வைத்து கொண்டிருக்கும் பொழுது, வளர்த்து கொண்டிருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் நான் வளர்த்து விடுவேன். என் அன்பு குழந்தையே, ஒரே இடத்தில் எப்பொழுதுமே இருக்கின்றோம், எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை என்று உன் மனம் நினைக்கின்றது அல்லவா? சிறு சிறு நகர்வுகளை உன் வாழ்வின் முன்னேற்றத்தை நோக்கிதான் நீ நகர்ந்தபடியும் இருக்கின்றாய். உன்னுடைய வெற்றி பாதையில் மெதுவாக நடந்தாலும் சேர வேண்டிய இடத்தை வெகுவாக அடைந்தும் விடுவாய்.
என் அன்பு குழந்தையே, உன்னை சந்திப்பதற்காக உன்னை தேடி நேராக வந்து உனக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் நானே நேராக உன்னுடைய கரங்களில் கொண்டு வந்து சேர்க்கவும் போகின்றேன். என்னுடைய கரங்களிலிருந்து நீ முழு ஆசீர்வாதத்தையும் உன்னுடைய தேவைகளையும் நீ முழுமையாக பெற்றுக்கொள்ளக்கூடிய தினமாக இன்றைய தினம் அமையும். உன் மனதில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய அந்த காயம், ரணம், வேதனை எதனால் ஏற்பட்டது, யார் அதற்கு காரணம், எந்த நிகழ்வுகள் எல்லாம் அதற்கு அடிப்படையாக அமைந்தது என்று எனக்கு தெரியும். காயங்களையும் ரணங்களையும் ஏற்படுத்தி கொண்ட பொழுதும் எதனால் இது ஏற்பட்டது என்று உனக்கு தான் தெரியவும் இல்லை. அதற்கான முழுமையான காரணத்தை நீ தெரிய வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கின்றாய். இப்படி என்னுடைய வாழ்க்கையில் கஷ்டத்தை கொடுத்துவிட்டு எப்படி சில நபர்கள் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் அப்பா, என்னுடைய வாழ்க்கைக்கு கண்ணீருக்கு ஒரு பதிலை பெற்று தாருங்கள் என்று நீ என்னிடம் வந்து நிற்கின்றாய். என்னுடைய ஆலயத்திற்கு என்னுடைய குழந்தை நீ துன்பங்களையும் கஷ்டங்களையும் மனதில் நினைத்து கொண்டு பிரச்சனைகளை சமாளிக்க முடியாமல் வந்து நிற்கின்றாய். என்னுடைய ஆலயத்திலிருந்து வெளி செல்லும் பொழுது உன்னுடைய மனம் மிகப்பெரிய பாரத்தை இறக்கி வைத்துவிட்டு லேசாகத்தான் திரும்பும்.